Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டுல எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். முப்பத்தைந்து, ஐம்பத்தாறு மற்றும் தொண்ணூற்றி ஒன்றால் வகுக்கும் போது மீதி ஏழை தரக்கூடிய மிகச்சிறிய எண் எது? அதாவது மிகச்சிறிய எண். அப்ப இங்க மீ போ மா கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சுக்கிட்டு இங்க மீதி ஏழு வரணுமா? அப்ப நம்ம கண்டுபிடிச்ச மீ போ மா அந்த மதிப்பு கூட ஏழை கூட்டுனா நம்மளுக்கு தேவையான மிகச்சிறிய எண் கிடைச்சிடும். ஓகே, இந்த மூணுக்குமே சேர்த்தே நான் சால்வ் பண்ண போறேன். முப்பத்தஞ்சு, அடுத்த ஐம்பத்தாறு, அடுத்த தொண்ணூற்றி ஒன்று. இந்த மூணுக்குமே சேர்த்து நான் டா ஃபார்மெட்டில் பண்ண போகிறேன். இந்த மூணுமே ஏழாம் வாய்ப்பாடில் வரும். இப்போ பாருங்க, ஐ ஏழு முப்பத்தஞ்சு, இனி எட்டு ஏழு ஐம்பத்தாறு கமா, இனி ஒன்பதுல ஏழு எத்தனை வாட்டி இருக்குன்னா ஒரு வாட்டி, ஓர் ஏழு ஏழு. ஒன்பதுலேருந்து ஏழை கழிச்சா பாக்கி ரெண்டு. இது இப்போ இருபத்தொன்னா மாறும். இருபத்தொன்னுல ஏழு மூணு வாட்டி இருக்கு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இனி வந்து இது மட்டும் அஞ்சாம் வாய்ப்பாடில் போகும். ஒவ்வொன்றா சால்வ் பண்ண போகிறோம். பாருங்க, ஓர் அஞ்சு அஞ்சு. இனி எட்டும் பதிமூணு அஞ்சாம் வாய்ப்பாடில் வராது. அப்போ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று வாரத்து வரைக்கும் சால்வ் பண்ணணும். இது ஒன்று ஆயிடுச்சு. இனி இது பார்க்கலாம். இது ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும். அப்போ ரெண்டு ஒன்று எழுதிருங்க. நான் ரெண்டு எட்டு, பதிமூணு ரெண்டாம் வாய்ப்பாடில் வராது, அதனால அதை அப்படியே எழுதிக்கலாம். திரும்பவும் இது ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும். ஒன்று ஈ ரெண்டு நாலு, பதிமூணு எழுதிக்கலாம். அடுத்த ரெண்டு ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும். ஒன்று கமா ஓ ரெண்டு ரெண்டு, பதிமூணு ரெண்டாம் வாய்ப்பாடில் வராது, அப்படியே எழுதிருங்க. இனி பதிமூணு மட்டும் பாக்கி இருக்கு. அப்போ பதிமூணு பதிமூணாம் வாய்ப்பாடில் மட்டும்தான் வரும். ஒன்று கமா ஒன்று கமா ஓர் பதிமூணு பதிமூணு எல்லாம் ஒன்று ஆகுறது வரைக்கும் சால்வ் பண்ணணும். இப்போ மீ போ மா கண்டுபிடிக்கலாம். அதுக்கு இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே பெருக்கல் போட்டு எழுதணும். ஃபஸ்ட்டு ஏழு இன்டு அஞ்சு இன்டு ரெண்டு இன்டு அடுத்த ரெண்டு, அடுத்தது ரெண்டு தான், அடுத்த பதிமூணு. ஒன்று எழுதணும்னா அவசியம் கிடையாது. இது மொத்தத்தையும் பெருக்குனா நம்மளுக்கு மீ போ மா கிடச்சிடும். ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு கூட ரெண்டை பெருக்குனா எழுபது, எழுபதுக்கு கூட ரெண்டை பெருக்குனா நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது கூட ரெண்டை பெருக்குனா இருநூற்றி எண்பது. இனி இருநூற்றி எண்பதுக்கு கூட பதிமூணை பெருக்கலாம். சரிங்களா? மூணே ஜீரோ பெருக்குனா ஜீரோ. இனி மூ எட்டு இருபத்தி நாலு, அப்போ நாலு பாக்கி ரெண்டு, மூ ரெண்டு ஆறு, ஆறுக்கு கூட ரெண்டை கூட்டினா எட்டு. இனி ஒன்றா வாய்ப்பாடு, அப்போ மேலே இருக்கிறது அப்படியே எழுதிருங்க. ஜீரோ எட்டு ரெண்டு கூட்டலாம். ஜீரோ நாலு எட்டு எட்டை கூட்டினா பதினாறு, அப்போ ஆறு பாக்கி ஒன்று, ரெண்டே ஒன்றே கூட்டினா மூணு. அப்போ என்ன கிடைக்குது? மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பது, மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பது. இதுதான் மீ போ மா. இப்போ என்ன கிடைக்கணும்? மீதி ஏழு கிடைக்கணும். அப்போ ஏழை இதுக்கு கூட கூட்டணும். அதுதான் தேவையான மிகச்சிறிய எண். ஓகே, மீ போமா மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பது, இதுக்கு கூட ஏழை கூட்டுங்க. கூட்டினா என்ன கிடைக்கும்? மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. இதுதான் இதோட ஆன்சர். இப்போ இதை இங்கே இருக்கக்கூடிய எல்லா எண்ணாலையும் வகுத்து பாருங்க, உங்களுக்கு மீதி ஏழு கிடைக்கும். ஓகேங்களா? இவ்வளோதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.